என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம சின்ன வண்டிக்கு வந்து இன்ஜின் ஆயில் மாற்ற போகிறோம். அந்த வீடியோ தான் இது. நான் நிறைய வாட்டி போட்டிருக்கேன், கிலோமீட்டர் வந்து இவ்வளோ ஓடி இருக்கு அவ்வளோ ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை என்ன சொல்ல போகிறேன்னா, வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது, வண்டியோட இன்ஜின் குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. நீங்கள் மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது பஜாஜ் வந் ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நீங்கள் நான் எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லுவேன், Bajaj number one number one number one குவாலிட்டியில். இந்த பாருங்கள் டிஸ்பிளே உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காட்டுறேன். டிஸ்பிளே பாருங்கள், நாற்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நான் வந்து இப்போ ஸ்பீடாமீட்டர் கேபிள் வந்து கட் ஆகிடுச்சு, அதனால் சரி ஓகே இன்ஜின் ஆயில் மாற்றும் போது மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டேன். இப்போ வந்து அதனுடைய வீடியோ தான் இது. வீட்டிலேருந்து எப்படி மாற்றுறது, டூல்ஸ் என்னென்ன தேவை, அதுக்கானது எல்லாத்தையும் நான் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். எல்லா ஸ்பேனரும் நான் வச்சுருக்கேன். எப்படி மாற்றுறது, எவ்வளோ ஈஸியாக நீங்களே வீட்டில் மாற்றிக்கலாம், ஜென்ரல் செக்கப் என்னென்னலாம் பண்ணலான்றதை மட்டும் பார்த்துங்க. நான் வந்து இன்ஜின் ஆயில் மாற்றிட்டு எப்போவுமே வந்து ஹேர் ஃபில்ட்ரு செக் பண்ணி பார்ப்பேன், டஸ்ட் எதுனா இருக்கான்னு சொல்லிட்டு. இது ரெண்டே ரெண்டு தான், engine oil, engine oil filter, அதுக்கப்புறம் ஏர் ஃபில்ட்ரு. இது மூணு தான் செக் பண்ணுவேன், வேறு எதுவுமே செக் பண்ண மாட்டேன். வண்டி நல்லா இருக்குது. அதேமாதிரி கேபிள் இது வரைக்கும் இன்னும் போகவே இல்லை. ரொம்ப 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 ஹெவியான கேபிள் போல் பஜாஜ் இது. கேபிள் எனக்கு அடிக்கடி போகிற ஒரே கேபிள் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாமீட்டர் கேபிள் மட்டும்தான், மற்றபடி எந்த கேபிளுமே போகல, நல்லா இருக்குது. இருங்க வீடியோ நான் இன்ஜின் ஆயில் மாற்றுறது உங்களுக்கு நான் அதில் கண்டினியூ பண்ணுறேன். அதேமாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஒரு ஒரு லிட்டர் வேஸ்ட் டப்பாவில் வந்து பழைய இன்ஜின் ஆயிலை வந்து இறக்கி ஃபில் பண்ணி வச்சுங்க. சேவ் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் செயினுக்கு அடிக்கும் அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ நான் இந்த இன்ஜின் ஆயிலை சேவ் பண்ண போகிறேன், நான் பிடிச்சி எடுத்து வைக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம கழட்ட போகிறது வந்து கீர் இன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கீருக்கு கீழே ஒரு நெட் ஒன்று இருக்கும். அந்த நெட்டை கழட்டி விட்டுனா இன்ஜின் ஆயில் ஃபுல்லாக இறங்கிடும். அதை அதை கழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏர் ஃபில்டர் அந்த சைடில் இருக்குல்ல, ஏர் ஃபில்டர்ன்ற பாருங்க, இன்ஜின் ஆயில் ஃபில்டர் இருக்குல்ல, அந்த இன்ஜின் ஆயில் ஃபில்டரும் கழட்டிட்டுனா ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். எப்படி சொல்கிறதுனா, நான் வந்து மெக்கானிக் ஷாப்பில் மாற்றினா உடனே மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த ஃபுல்லாக ட்ரை ஆகவே விட மாட்டாங்க. சும்மா சொட் நான் வந்து ஃபுல்லாக சொட்டுறது கூட சரி எவ்வளோ கீழே வருதோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இன்ஜின் ஆயிலை மாற்றுவேன். இப்போ பாருங்க கழட்டுறேன்.
அவ்வளோதான், ஸ்பேனர் கழட்டியாச்சு. என்னது அந்த நெட்டு கழட்டியாச்சு ஃபுல்லாகவே. இப்போ நெட்டு கட்டினோடனே உள்ளே வந்து ஒரு ஃபில்டர் வந்து கரெக்டாக இன்ஜினை அந்த நெட்டு வந்து கரெக்டாக உட்கார்ற மாதிரி உள்ளே ஒரு சின்னதாக ஒரு ஃபில்டர் ஒன்று நீட்டாக இருக்கும். அந்த ஃபில்டரை எடுக்கணும். ஃபில்டரை கழட்டி எடுத்தாச்சு. இதுதான் அந்த ஃபில்ட்ரு. இதுதான் அந்த நெட்டை வந்து டைட்டாக பிடிக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் ஆகாமல். இதுவும் ஒரு ஆயில் ஃபில்டர் தான். நல்லா பார்த்துருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுற மாதிரி. இப்போ நம்ம அடுத்து வந்து கழட்ட வேண்டியது வந்து அந்த சைடில் வந்து இன்ஜின் ஆயில் ஃபில்டர் கட்டணும். இப்போ பாருங்க, இன்ஜின் ஆயில் எப்படி இறங்குது பாருங்க பாட்டிலில் ஃபுல்லாக. இப்போ அதை கழட்டினோன்னா அந்த சைடில் போய்ட்டு அந்த ஃபில்டரையும் கழட்டினோன்னா சூப்பராக இறங்கணும் எல்லாமே. இப்போ நம்ம அடுத்ததாக கழட்ட போகிறது இது. இதை கழட்டிட்டு இதில் இருக்கிற ஃபில்டரை எடுக்கணும், ஆயில் ஃபில்டரை. இப்போ வந்து இந்த ஆயில் ஃபில்டரை கழட்ட போகிறோம். ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் கழட்டக்கூடாது, ஏன்னா அது ஃபுல்லாக அலுமினியம் மோல்டிங்கு. கொஞ்சம் லைட்டாக பொறுமையாக தட்டி தட்டி தான் எடுக்கணும். நம்ம இந்த சைட்லேயும் ஒரு டப்பா வச்சுக்கலாம் கீழே சப்போர்ட்டுக்கு. அவ்வளோதான், அந்த டப்பா எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த சைட்லேயே வச்சோன்னா அந்த ஃபில்ட்ரு கட்டும் போது இதுலேருந்து ஆயில் ஊற்றாது, கீழே வேஸ்ட் ஆகாது. அவ்வளோதான், அந்த ஃபில்டரையும் கழட்டி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, அந்த கேப் கழட்டி எடுத்துட்டேன். இப்போது அதில் இருக்கிற ஃபில்டரை வெளியில் எடுத்துட்டா போதும்.
அவ்வளோதான், ஃபில்டரும் எடுத்தாச்சு. இது ஒவ்வொரு வாட்டியும் இன்ஜின் ஆயில் மாற்றும் போது கையோட சேர்த்து மாற்றிக்குங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெறும் இன்ஜின் ஆயில் மட்டும் மாற்றுவாங்க. ஏன்னா இது வெறும் ஐம்பது ரூபா தான் இந்த ஃபில்டரு. இது ஒவ்வொரு தடவையும் மாற்றினீங்கன்னா உள்ளே தேயிற பேர் பார்ட்ஸ் இருக்குதுல்ல, அந்த பேர் பார்ட்ஸ் வந்து எதனா தேஞ்சிட்டு இருந்ததுன்னா, பிசுறு மாதிரி எதனா இருந்ததுன்னா அது இது வந்து உள்ளே வெளிச்சிக்கும். எந்த இன்ஜினுக்கும் எந்த ஸ்க்ராச்சஸ் அதை உள்ளே வந்து எதுவும் டேமேஜ் ஆகாது. ஃபிஸ்டல் வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். போர் மாற்ற வேண்டிய வேலைலாம் எதுவுமே இருக்காது. இது வந்து ஐம்பது ரூபா தான். இதை மாற்றிடுங்க மறக்காமல். அது எல்லா வண்டிக்கும் சேர்த்து தான். ஃபில்ட்ரு மட்டும் மறக்காமல் மாற்றிடுங்க. வண்டி இந்த மாதிரி சாய்ச்சி பிடிச்சிங்கன்னா அதில் இருக்கிற இன்ஜின் ஆயில் மேலே டாப்பில் ஹெட்டில் இருக்கிறதுல எல்லா ஆயிலுமே வெளியே வந்துடும். இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் சாய்ச்சி பிடிக்கணும். அப்போ தான் அது இன்ஜின் ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக மேலே இருக்குது. அந்த ஹெட்டில் அந்த போராண்ட இருக்கிற எல்லா ஆயிலுமே எதனா கேப்பில் எதனா இருந்ததுன்னா கூட அதை அசைக்கும் போது இன்ஜின் ஆயில் வெளியே வந்துடும். இதெல்லாம் மெக்கானிக் ஷாப்பில் பண்ண மாட்டாங்க. கீழே இறங்குற வரைக்கும் இறக்கிட்டு சரி ஓகே ஆ துடைச்சிட்டு அப்படியே எடுத்து மாற்றிடுவாங்க. அதேமாதிரி பெட்ரோல் பங்க்கில் மாற்றுறவங்க வந்து அந்த பைப் மாதிரி உள்ளே விட்டு ஏரில் அது வெளிக்கும் அந்த மாதிரியும் போடுறாங்க. அதெல்லாம் அதுவும் வேஸ்ட்டு. இந்த மாதிரி கீழே இறங்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வெளிக்குமான்றது சந்தேக சந்தேகத்துக்குரிய கேள்வி தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஹேரில் எவ்வளோக்கு எவ்வளோ வெளிக்க முடியுமோ அவ்வளோதான் வெளிக்கும். ஆனால் பிசுறு வந்து ஒரு ஒரு சைட்லலாம் போயிட்டுருக்கும். இது வந்து இன்ஜின் ஆயில் வந்து கீழே இறங்குது, அப்படியே அந்த டஸ்ட்டு கிஸ்ட்டு உடஞ்ச பீஸ்லாம் எல்லாத்தையும் வெளிச்சுன்னு வந்துடும். இதுதான் பெஸ்ட்டு. பெட்ரோல் பங்க்கில் மாற்றுறத விட கையில் மாற்றுறது தான் பெஸ்ட்டு. இப்போ அந்த சைடில் சாய்ச்சுன்னா அந்த பாட்டில்லையும் ஊற்றும். இந்த சைடில் சாய்ச்சோடனே ஃபுல்லாக வருது இன்ஜின் ஆயில். அவ்வளோதான், பக்காவாக க்ளீன் ஆயிடுச்சு. எந்த இன்ஜின் ஆயில் எதுவுமே சொட்டலை, பக்காவாக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம நல்லா தொடச்சி எடுத்துட்டு ஒரு நல்ல கிளாத்து, காட்டன் கிளாத்தை தொடச்சி எடுத்துட்டு engine oil engine oil filter, அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து அந்த ஒரு சின்னதாக நீட்டாக ஒன்று சு காட்டணும்ல, ஒரு அந்த நெட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபில்டரு, ஆ சாரி ஃபில்டர், அது அந்த ஃபில்டரையும் அட்டாச் பண்ணிட்டு நெட்டு போட்டுட்டு இந்த சைட்லேயும் அந்த ஆயில் ஃபில்டரையும் போட்டுட்டு டைட் பண்ணிட்டா இன்ஜின் ஆயில் ஊற்ற வேண்டியது தான், வேலை முடிஞ்சுது. ஈஸி மெத்தடு, வீட்லேயே பண்ணலாம். இதை நம்ம வெளியில் போய் பண்ணோம்னா மினிமம் ஐம்பதுலேருந்து நூறுரூவாவது சார்ஜ் பண்ணுவோம் இன்ஜின் ஆயிலுக்கு. ஈஸி வேலை.
இந்த மாதிரி ஒரு நல்ல காட்டன் கிளாத் எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். சுத்தமாக இன்ஜின் ஆயில் இல்லாமல் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சான்னு பார்த்துக்கின்னு செக் பண்ணி தொடச்சிடணும். அவ்வளோதான், பக்காவாக தொடச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த ஃபில்டரை மாற்றிடலாம். அதே மாதிரி இதில் லோக்கல் தான் வருது, இது ஒரிஜினலே ஐம்பது ரூபா தான். ஒரிஜினல் வாங்கி போடுங்க. ஏன்னா நிறைய பேர் நான் மெக்கானிக் ஷாப்லேயே பார்க்குறேன், இது டூப்ளி இது லோக்கல் இருக்கா அப்படின்லாம் கேட்டு வாங்கி போடுறாங்க. ஐம்பது ரூபாவில் என்ன வந்துட போகுது, ஒரிஜினல் தான் இது, பஜாஜ் இது. இதை பாருங்க, ஒரிஜினல் பிராண்டு பஜாஜ் இது, ஐம்பது ரூபா தான். அதே மாதிரி இன்ஜின் ஆயில் வந்து நம்ம கேஸ்ட்ர் ஆயில் தான் அப்பத்துலேருந்து யூஸ் பண்ணுறோம். கேஸ்ட்ர் ஆயில் வந்து இருக்கிறதுலேயே இன்ஜின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. ஒரு நாய்ஸ் கூட வெளியில் கேட்கல. இன்ஜின் ஆயில் அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்ட்டு, வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக போகுது. அதனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது, எனக்கு இது மார்க்கெட்டிங்லாம் கிடையாது, வண்டி நல்லா இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது, க கேஸ்ட்ராயில் நல்லா இருக்குது. வேணும்னா நீங்கள் ஒரு வாட்டி ஊற்றி செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஃபில்டர் போட்டாச்சு. நல்லா தெரியும் வீடியோவில் உங்களுக்கு. இதை பாருங்க, ஃபில்டர் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும், இந்த கப்பையும் டஸ்ட் இல்லாமல். ஏன்னா அப்போ தான் டஸ்ட் இல்லாமல் இருந்து போட்டால் தான் அது கரெக்டாக லெவலில் அந்த லப்பர் பீடிங்கில் போய் அது கரெக்டாக அது உக்காரும். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் மெக்கானிக் வேலை தெரிஞ்சு வச்சுங்க. இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியானது, மூளைக்கு சம்மந்தப்பட்ட வேலை தான். அதனால் இது எல்லாருமே செய்யலாம். சும்மா ஜென்ரலாக செக் பண்ணாலே போதும், ஈஸியாக பண்ணலாம். இதை பக்காவாக தொடச்சி எடுத்தாச்சு. இது பாருங்க, க்ளீனாக இருக்குது. ஒரே ஒரு டஸ்ட்டு, ஒரே ஒரு மண், இது பிசுறு கூட எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த பீடிங் மேலே க்ளீனாக இருக்கணும், அப்போ தான் பேக்கிங் ஆகும். அது நெட்டு கிட்டு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துங்க, ஆயில் எதுவுமே இருக்கக்கூடாது, பக்காவாக இருக்கணும். அதுலேயும் மண்ணு கிண்ணு எதுவுமே இருக்கக்கூடாது.
அதேமாரி இந்த மூடிக்கு மேலே, இந்த டாப்பு மூடிக்கு மேலே ஒரு கோடு ஒன்று இருக்கும். இந்த இடத்துல ஒரு தெரியுது பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேன். இந்த தெரியுது பாருங்கள், இந்த கோடு இந்த இன்ஜினுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்கும். இதுதான் இந்த மார்க்கு. இதுதான் கரெக்டாக இந்த லெவலில் வச்சு க்ளோஸ் பண்ணுறது. நீங்கள் திருப்பி இப்படி மாற்றிட்டாலோ எல்லாமே மூணு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த கோடு தான் மார்க்கு. இது நீங்கள் திருப்பி திருப்பி எங்கன்னா மாற்றிட்டீங்கனாலும் இன்ஜின் ஆயில் கீழே லீக்கேஜ் ஆகும். அதையும் பார்த்துங்க. இதுதான் இதுக்கான விஷயமே. ஏன்னா மாற்றி நிறைய வண்டியில் நான் பார்த்துருக்கேன், நிறைய வண்டியில் இன்ஜின் ஆயில் லீக்கேஜ் இருக்குது. அதனால் அந்த கோடு மட்டும் இதில் இருக்கிற மார்க்குக்கும் இந்த கோடுக்கும் ஒரே லெவலில் இருக்கணும். அதேமாதிரி அதை வந்து சென்டராக நடுவில் அழுத்தி பிடிச்ச மாதிரி இந்த நெட்டை டைட் பண்ணிங்க, இல்லை ஈவனாக உட்காராது. இப்போ வந்து ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணிக்கலாம். அதுவும் பொறுமையாக மூணு பக்கமும் ஈவனாக வைக்கணும். இப்போ அந்த சைடில் போயிட்டு அந்த ஃபில்டரையும் நல்லா தொடச்சி க்ளோஸ் பண்ணிவிட்டு நெட்டையும் போட்டோன்னா வேலை முடிஞ்சது. இன்ஜின் ஆயில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். ஃபில்டர் வந்து இதில் வந்து மண் இருக்கும், பிசுறுலாம் இருக்கும். எதனா இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு மேக்னெட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து அந்த பிசுறு அதெல்லாம் வந்து ஒட்டிக்கும். ஏன்னா உள்ளே வந்து இரும்பு தானே, அதனால் ஒட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிறிஸ்டல் மட்டும்தான் அலுமினியம், மற்றது எல்லாமே இரும்பு தான். இதில் அந்த தேய்மான பொருள்லாம் இதில் தான் வந்து ஒட்டுமே மேக்னெட்டில். ஓகே, பக்காவாக கம்ப்ளீட்டாக தொடச்சாச்சு, சூப்பராக தொடச்சாச்சு. இன்ஜின் ஆயில் வந்து இந்த பாருங்க, இதோ காட்டுறேன், இதோ இருக்குது. இது வரைக்கும் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் இருக்குது. அதில் ஒரு ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும். இன்ஜின் ஆயில் எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். ஒரு லிட்டர் ஊற்றுனது முக்கால் லிட்டர் தான் இருக்குது. இதோ கீழே ஒரு ஐம்பது எம்எல் போயிருக்கும், ஒரு எட்நூறு எம்எல் தான் இருக்கும். ம் அவ்வளோதான். இது உள்ளே அழுத்தும் போது ஒரு ப்ரெஸ் ஒன்று இருக்கும், அதை அழுத்தும் போது டொக்குன்னு சவுண்டு கேட்கும். அது உள்ளே போனால் தான் க்ளோஸ் ஆனதுன்னு அர்த்தம். இல்லைன்னா வெளியிலே நின்றுச்சுன்னா நெட்டு உக்காராது. நெட்டு உட்காரலன்னா அது நெட்டு மறைய ஏறாது.
அவ்வளோதான், பக்காவாக இதையும் தொடச்சி எடுத்தாச்சு. இது இதெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா இது ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணணும். ஏன்னா இது இதுதான் இன்ஜின் ஆயிலை வந்து நிறுத்துறது. ஏன்னா அடிப்பக்கம் இன்ஜின் ஆயில் வந்து வெளியே வராமல் நிற்கிறது இதுதான். இதை ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும். எப்போவுமே இதை ஒரு வாட்டி செக் பண்ணணும். ஏன்னா ஸ்பேனர் போடுற இடம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா டைமும் கழட்டும் போது செக் பண்ணிங்க. எதனா மரம் தேஞ்சிருக்கா, அப்படி தேஞ்சிருக்கா மாதிரி இல்லை உடையிற மாதிரி எதனா தெரிஞ்சதுன்னா உடனே இது ஒன்று புதுசு மாற்றிடுங்க. அவ்வளோதான், பக்காவாக க்ளீன் பண்ணிடுச்சு. இப்போ டைட் பண்ணிட்டு இன்ஜின் ஆயில் ஊற்றினா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான். கை டைட் தான் வச்சுருக்கோம். ரொம்ப அழுத்தி வச்சோன்னா அலுமினியம் ஃபுல்லியே உடச்சிக்கும். அதனால் பார்த்து மீடியமாக கை டைட்டு மீடியமாக வைங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது இந்த சைடில் வேலை. இப்போ அந்த சைடில் போயிட்டு அந்த மேலே டாப் மட்டும் கட்டிட்டு இன்ஜின் ஆயில் ஊற்ற வேண்டியதுதான். இதை கழட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற மண்ணெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்திங்கன்னா தான் நம்ம இதை கழட்டும் போது உள்ளே அந்த இன்ஜின் உள்ளே வந்து எந்த மண்ணும் உள்ளே போகாது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதையும் ஊற்றிட்டோம் ட்ரை பண்ணி. இப்போ டைட் பண்ணிட்டா லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து, ஏன்னா உடனேலாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இன்ஜின் ஆயில் இப்போ தானே ஊற்றிருக்கோம். இது கொஞ்சம் போயிட்டு இன்ஜின் உள்ளே எல்லாத்தையும் பரவலாக ஆனதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா இன்ஜின் ஃபிஸ்டல் போயிட்டு வந்துச்சுன்னா ஃப்ரீ ஆகிடும் இன்ஜின்.
இதை வந்து நல்லா தொடச்சி விட்டுக்கணும். எந்த இன்ஜின் ஆயிலும் இல்லாத அளவுக்கு தொடச்சாதான் காலையில் எதனா லீக்கேஜ் எதனா இருந்ததுன்னா தெரியும். லீக்கேஜ் இருந்து இது ஆயிலை தொட இன்ஜின் ஆயிலை ஊற்றிட்டு ஆயில் இருக்கிறது பார்க்காம கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா இன்ஜின் ஆயில் லீக் ஆச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால் பக்காவாக இந்த சைடில் அந்த சைடில் எல்லாத்தையும் தொடச்சிடணும். அவ்வளோதான். வண்டியை போட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினை கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வந்து இன்ஜினை வந்து ஆட விடலாம். சவுண்டு கேட்டிங்களா எப்படி இருக்குன்ட்டு? இன்ஜின் ஆயில் இல்லை, இப்போ தான் ஃபெஸ்டிவலுக்கு போகுது. சூப்பராக இருக்குது இன்ஜின் ஆயில், ஹீட் ஆகலை. ஓகே, இன்ஜின் ஆயில் வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் காட்டுறேன் இதோட சேர்த்து. இப்போ வந்து அந்த வேஸ்டேஜ் ஆயிலை இந்த புது டப்பாலேயே ஊற்றி வச்சுக்கிறேன். இதில் கரெக்டாக எழுநூற்றி ஐம்பது எம்எல் இருக்குது. இது பாருங்க, கரெக்டாக லெவலில் இருக்குது. எழுநூற்றம்பது லெவல். ஒரு லிட்டரில் இரநூத்தம்பது லெவல் இரநூத்தம்பது எம்எல் காலி. அதில் பாதி கீழேயும் போயிடுச்சுல்ல, இருக்கும் எட்நூறு எம்எல், கிட்டத்தட்ட இரநூறு எம்எல் காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ட்ரை ஆகிருக்கு இன்ஜின் ஹீட்டில் இன்ஜின் ஆயில். பார்த்துங்க. இது இதுக்காக தான் சொல்கிறேன், கரெக்டான டைமில் கரெக்டான கிலோமீட்டர்ஸில் நீங்கள் வந்து இன்ஜின் ஆயில் மாற்றினீங்கன்னா உங்கள் வண்டியோட இன்ஜினும் லைஃப் வரும். நீங்கள் உங்களுக்கு எந்த செலவும் இருக்காது, எந்த பேர் பார்ட்ஸும் தேயாது. அதுவும் இல்லாமல் அந்த இன்ஜின் ஆயில் நீங்கள் மாற்றாமல் விட்டீங்கன்னா தான் இந்த போர் போகிறது, இந்த புகை தள்ளுறது, அதுக்கப்புறம் இந்த கிளச்சு பிளேட்டு வந்து இன்ஜின் ஆயில் கம்மியாக இருந்தால் கிளச் பிளேட்டு போய்டும் சீக்கிரமாக. இதெல்லாம் நீங்கள் கரெக்டான டைமில் மாற்றினீங்கன்னா இன்ஜினும் லைஃப் வரும், உள்ளே இருக்கிற கிளச் பிளேட்டும் லைஃப் வரும். என் வண்டி வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கிலோமீட்டர் மீட்டரில் இருக்குது. ஆனால் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கோம். வண்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. மெயின்டைன் பண்ணுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. பஜாஜ் வந்து எல்லா வண்டியை விட குவாலிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதனால் இன்ஜின் ஆயிலு இன்ஜின் ஆயிலும் ஃபில்டரும் சேர்த்து மொத்தமாகவே அறநூறுவா தான் ஆச்சு. அறநூறுவா கூட இல்லை, நான் அது நானூற்றி ஐம்பது, இது ஒரு ஐம்பது. அதுக்கப்புறம் கேபிள் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அந்த ஸ்பீடாமீட்டர் கேபிள். ஓகேவா? இன்ஜின் ஆயிலும் இந்த ஃபில்டரும் மட்டுமே ஐநூ நானூற்றம்பது ஐநூறுரூவா ஆச்சு ரவுண்டாக. வெறும் ஐநூறுரூவா இருந்தால் போதும். இன்ஜின் ஆயிலை நீங்கள் வீட்லேயே மாற்றிடலாம். கேஸ்ட்ர் ஆயில் மாற்றுங்க, சாஃப்டாக இருக்குது இன்ஜின். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இப்போ அடுத்தது இது கூட வந்து ஒன்று பண்ண போகிறோம், அதையும் காட்டுறேன். இதுதான் இந்த லிக்விடு. இது வந்து எப்படி சொல்றதுன்னா டஸ்ட் ரிமூவர். இந்த சுவிட்சுங்களுக்கு அதெல்லாம் அடிக்கிறது. இது வந்து ஒவ்வொரு தடவை இன்ஜின் ஆயில் நீங்கள் மாற்றும் போது, இல்லை வண்டி மழை டைமில் ஏதோ சுவிட்சு லைட்டு கீட்டு எதுவும் எரியல, ஆரன்லாம் அடிக்கலைன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா அடிக்கும். அது பாருங்க, இந்த மாதிரி பாட்டில் இருக்கும். இந்த சின்னதாக ஒரு டியூப் மாதிரி இருக்கும். அந்த டியூப் இதில் கனெக்ட் பண்ணிட்டேன்னா போதும். இது இருக்குல்ல, இந்த சுவிட்சுக்கெலாம் அடிக்க போகிறப்ப நம்ம இந்த சுவிட்சுக்கெலாம் அடிச்சுன்னா லைட் எரியறது, அந்த ஃபால்ட்டு, அதுக்கப்புறம் இன்ஜி இந்த ஆரன் இது செல்ஃப் மோட்ரு எல்லாத்துக்குமே அடிக்கலாம். டஸ்ட் ரிமூவர் இது பக்காவாக கேட்கும், எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இது. இது வந்து டூ வீலர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பெரிய வண்டிக்கு யூஸ் பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. இது டூ வீலர்ஸ்க்கு கன்ஃபார்ம் யூஸ் பண்ணலாம், எல்லா வண்டிக்குமே. இது ஒன்று வாங்கி வச்சுங்க. மழை டைமில் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். எல்லா வண்டியிலுமே லைட்டு வந்து எரியாது மழை டைமில். ஆனால் இது இது யூஸ் பண்ணும்போது அந்த எப்படி சொல்கிறது, அந்த அலுமினியம் கொஞ்சம் துருப்பு ரஸ்ட் ஆனால் எப்படி இருக்கும், உள்ளே வந்து அது டச் ஆனால் தான், அந்த ஒயர் டச் ஆனால் தான் லைட் எரியும். அந்த ரஸ்ட் ஆகிறதெல்லாம் எடுக்கிறது தான் இது. அதனால் இது ஒன்று வாங்கி வச்சுங்க வீட்டில். நான் வந்து அதிகமாக ஆட்டோமொபைல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் அதிகமாக போடுவேன். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.